Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் tea kadai vanilla sponge cake எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த வெனிலா ஸ்பாஞ்ச் கேக் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். இப்போ நான் இந்த மிக்சிங் பவுலில் இது போல் ஒரு ரெண்டு முட்டை எடுத்து உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா ஒரு பீட்டர் வச்சு இது போல் நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா பிளெண்ட் பண்ணி விடணும். அடுத்ததாக இது ஒரு நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரையை நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி இந்த முட்டையோடவே சேர்த்துட்டு இதையும் நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுடலாம். நான் சர்க்கரை சேர்க்குற வீடியோ எடிட்டிங்கில் மிஸ் ஆகிடுச்சு, அதனால் மன்னிச்சிடுங்க. இப்போ நம்ம நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த சர்க்கரையும் அது கூட இந்த முட்டையும் சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகி வரணும். இதே நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூடவே நூறு எம்எல் அளவுக்கு வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னா கோல்டு வின்னர் இது போல் எண்ணெய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வாசனை இல்லாமல் இருக்கும். இதுக்கு பதில் நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்க்குறதா இருந்ததுன்னா நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். இது போல் ஒரு ஒரு பொருளும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடணும். இப்போ இது நல்லா கலந்து வந்துடுச்சு. நம்ம சேர்த்துருக்க ஒரு ஒரு பொருளுமே நல்லா கலந்து விடணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் இரநூறு கிராம் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேன். மைதா சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மைதா சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக காசி ஆற வச்ச பாலை எடுத்து சேர்த்துக்கலாம். பால் நல்லா திக்கான பாலை நல்லா காசி ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். சூடான பால் சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம கேக் பேட்டர் நல்லா க்ரீமியான கன்சிஸ்டன்சியாக வரணும். அப்போ தான் கேக் நல்லா சாஃப்டாக நமக்கு ரெடி ஆகும். இப்போ இதை நல்லா இந்த கட்டி பதம் இல்லாமல் இந்த கேக் பேட்டரை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துடலாம். அடுத்ததாக இது கூடவே பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
கடைசியாக இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கேக் பேட்டர் இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் ரெடியாக இருக்குல்ல. இந்த பதத்தில் இருந்தால் தான் நமக்கு கேக் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நல்லா நமக்கு கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெடியான இந்த கேக் பேட்டரை ஒரு ட்ரேலாக எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ இந்த ட்ரேயில் பட்டர் ஷீட் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அப்ளை பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த கேக் பேட்டரை எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ இதை எடுத்து அப்படியே பேக் பண்ணிக்க போகிறோம். நான் இன்றைக்கி மைக்ரோ அவனில் தான் பேக் பண்ண போகிறேன். அதனால் இப்போ நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் இந்த மைக்ரோ அவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இது போல் ஒரு டேப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா பேக் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவரில் நல்லா பேக் ஆகி வந்துடும். இப்போ நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நல்லா பேக் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், எவ்வளோ சூப்பராக இந்த வெனிலா ஸ்பாஞ்ச் கேக் ரெடி ஆகிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை எடுத்து அப்படியே ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். டீ கடை ஸ்டைலில் இது ஒரு சூப்பரான வெனிலா ஸ்பாஞ்ச் கேக். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். பிகினர்ஸ் கூட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி அப்படியே இந்த கேக்கை செஞ்சிடுங்க. நீங்களும் கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.